அனைவருக்கும் வணக்கம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில் தாங்க சிவன்மலை கோவில். சிவன்மலை அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது உத்தரவு பெட்டி தான். அதாவது அந்த கடவுளே வந்து பக்தருடைய கனவுல சொல்லக்கூடிய ஒரு பொருள், அந்த உத்தரவாகக்கூடிய பொருள் அங்கு வைக்கப்படக்கூடிய அந்த பெட்டியில் வைத்து பூஜை செய்வாங்க. அந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் இந்த உலகத்துக்கே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு பெரிய விஷயம். அதுதாங்க இன்றைக்கும் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். தற்போது அந்த உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றி இருக்காங்க. இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேதியில் இந்த பொருள் மாற்றப்பட்டிருக்கு. எப்போதுமே அந்த சுப்பிரமணியரே வந்து சொன்ன பொருளானது அந்த பெட்டியில் வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வைக்கப்படக்கூடிய பொருள் கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஒரு ஒரு அறிவுறுத்த ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம், ஏதோ ஒன்றை உணர்த்தக்கூடியதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தற்போது ஒரு பொருள் மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. இந்த பொருளானது எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது என்று தான் நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு அந்த பொருளானது எத்தனையோ பொருட்கள் மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. அதன் மூலமாக நிறைய மாற்றங்களும் வந்திருக்கு. அதே போல் இனி என்ன நடக்க போகிறது அப்படின்னு நம்ம பொறுத்து பார்க்கலாம். இப்போ என்ன பொருள் வைத்திருக்காங்க, எப்போ வைத்திருக்காங்க, யார் மூலியமாக வைக்கப்பட்டிருக்கு, இதனால் என்னவெல்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்பு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு கீழே சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த முருகப்பெருமான் நம்மளுடைய அனைத்து வா அனைவருடைய வாழ்க்கையிலுமே மிக பெரும் நன்மைகளை கொடுப்பார். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு மறக்காமல் நீங்கள் சிவன்மலைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அங்கு ஜோதிட பலன்கள் கேட்டு நல்லதொரு பரிகாரங்கள் செய்து நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில நல்ல இடத்தை அடைந்திருக்காங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்திருக்கக்கூடிய சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய சுப்பிரமணியர் சுவாமி கோவில் இந்த உலக பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாங்க. அறுபடை வீடுகளில் விட இது மிக பெரும் தனி சிறப்பாக இந்த கோவில் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லும் சொல்லுக்கு ஏற்றாற் போல இங்கு சுப்பிரமணியர் அமர்ந்திருக்காரு. இந்த கோவில் ஆண்டவர் பெட்டியானது ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்றதுங்க. முருகப்பெருமான் பக்தருடைய கனவில் தோன்றி அவர் குறிப்பிடப்படக்கூடிய பொருள் பூஜித்து இந்த பெட்டிக்குள்ளே வைப்பது வழக்கம். பக்தர்கள் தங்களுக்கு வந்த கணவனை இங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா சாமியிடம் பூ கேட்டு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது வெள்ளை பூ வந்தது அப்படின்னா அவர்கள் அவர்கள் கண்ட கனவு உண்மை என நிச்சயப்படுது. அதன் பிறகு பக்தர் சொன்ன பொருளானது உத்தரவு பெட்டியில் வைக்கப்படு வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்படுவது வழக்கம். இதுவரை இந்த கோவிலில் ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, தங்கம் அப்படின்னு நூற்றுக்கும் மேற்பட்ட பொருள்கள் வைத்திருக்காங்க. அதன்படி கடந்த பிப்ரவரி மாதம் பக்தர் ஒருவருடைய கனவில் நிறைப்படி நெல் வைத்து பூஜிக்க கோரி வந்த உத்தரவின்படி நிறைப்படி நெல் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டு வந்தது. அந்த அதற்கு அடுத்தாற் போல இளநீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. அதாவது சென்ற மாதம்தான் இளநீர் வைத்து வழிபாடு செய்ய ஒரு உத்தரவு வந்தது. அதன்படி வைத்து ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் இரண்டு இளநீர்கள் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. அதன் பிறகு தற்போது இப்போ பொருள் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த பொருளானது ஒரு புடவை வைத்திருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்தருடைய கனவில் சிவப்பு சேலை வைத்து வழிபட சொல்லி கோரி அந்த உத்தரவினை அடுத்து சிவப்பு சேலை வைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருது. இந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் கண்டிப்பாக சமுதாயத்தில் ஏதேனும் ஒரு தாக்கத்தையோ அல்லது முன்கூட்டியே கணிப்பதாக அமையும் என்பதுதான் நம்பிக்கை. இனி அடுத்த உத்தரவு வரும் வரை அந்த பெட்டியில் இந்த சிவப்பு சேலையை முன்தினம் வரை வைத்து பூஜிக்கப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு ஒரு கால நிர்ணயம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொருள் இவ்வளவு காலம்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட கால நிர்ணயம் எல்லாம் கிடையாதுங்க. இந்த பொருளானது அடுத்த பொருள் வேறு ஒரு பக்தருடைய கனவில் வந்து உத் முருகப்பெருமானே உத்தரவு தரும் வரைக்கும் அந்த பொருள் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த பெட்டியில் எவ்வளவோ பொருட்கள் வைத்திருக்காங்க. அதுபோல் இந்த இந்த முறை புடவை வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கு. இது வந்து சமுதாயத்தில் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. நாம் அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதாவது இந்த பொருளானது எப்படிப்பட்ட மாற்றத்தை, ஒருவேளை அது வந்து நல்லதாக இருக்கலாம் அல்லது நமக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று அறிவுறுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுது. குறிப்பாக இந்த கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எவ்வளவோ முருகன் கோவிலுக்கு போவதும் இந்த முருகன் கோவில் ரொம்பவே தனிப்பட்ட சிறப்பை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த வகையில் திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண இங்கு நிறைய பக்தர்கள் வராங்க. ஒரு அற்புதமான மலையாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நவகிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து விடுபட முடியும் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிவன்மலை கோவிலுடைய கோபுரத்தை பார்த்து நாம் தரிசனம் செய்தோம் அப்படின்னா கோடி புண்ணியம் கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதங்களை கொண்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். திரிபுர சம்ஹாரத்தின் போது சிவபெருமான் வாசுகிய கணையாக வைத்து மேருமலையை வில்லாக வளைத்த போது மேருமலையினுடைய சிகரங்களில் ஒன்று காங்கேய நாட்டில் விழுந்ததாகவும் சிவன்மலை குறவஞ்சியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இவ்வளவு பெரிய சிறப்பை பெற்றிருக்கு இந்த கோவில். மலையை சுற்றிலும் அஷ்டதுர்க்கை இருப்பதாகவும் சொல்கிறாங்க. அதே போல் ஆலாம்பாடி வனசாட்சி, காட்டாம்மை அப்படின்லாம் சொல்லக்கூடிய பாப்பினை அங்காள பரமேஸ்வரி, காங்கயம் ஆயி அம்மன், வழுப்பூர் அம்மன், தங்கம்மன், அந்தனூர் அம்மன், கரிய காளியம்மன் அப்படின்னு எட்டு அம்மன்கள் சொல்கிறாங்க. செல்வநாயகி அம்மன் அப்படின்னு எட்டு அம்மன்கள் சூழ்ந்திருக்கிறதாகவும் சிவன்மலை குறவஞ்சியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாம் இந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னா தீராத நோய் கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு சிவன்மலை யாத்திரை நாம் செல்லக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பழனிமலை போகருடைய கைவண்ணத்தில் உருவானது தான் இங்கு முருகன், இங்கு சித்தர்களுடைய சாம்ராஜ்யம் இருக்கும் அப்படின்னும் இந்த சிவமலை சிவவாக்கியர் என்ற சித்தரால் உருவானது என்றும் சிவவாக்கியர் முருகனின் உபதேசம் இங்கு பெற்று அந்த கோவிலை அமைத்ததால் இவருடைய பெயராலேயே சிவமலை என்று ஆனது எனவும் காலப்போக்கில் பரவி சிவன்மலை என்று ஆனதோ எனவும் சொல்கிறாங்க. புராணங்கள், கல்வெட்டுக்கள் போன்றவற்றிலும் சிவமலை என்றே குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மலைக்கும் சிவனுக்கும் தொடர்பு கிடையாது என்றும் சிவாசலம், சிவராத்திரி, சிவான சிவமாமலை, சிவசைலம், சிவநாகம், சிவகிரி எனவும் புலவர்கள் நிறைய பெயர்கள் வைத்து சொல்கிறாங்க. மேலும் செல்வமலை, சிவமலை, கல்யாணமலை, மகிமம் சேர் சிவமலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக உங்களுக்கு நிறைவேறாத விஷயங்கள் கூட கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும், வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த கோவில் ரொம்பவே சிறப்பு பெற்ற கோவில் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு இது வரைக்கும் போனது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது போகிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நாம் ஒரு முறையாவது வாழ்க்கையில் போக வேண்டிய கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
இந்த சிவன்மலை கோவிலில் இந்த உத்தரவு ஆகக்கூடிய பொருளானது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறதுக்கு உதாரணமாக நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதாவது இங்கு மண் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட போது தான் நில வியாபாரம் அப்படின்னு ரியல் எஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வியாபாரம் ரொம்ப அதிகமானது அப்படின்னும், அதே போல் தங்கம் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட போது தான் தங்கத்தினுடைய விலையில் ரொம்ப பெரிய மாற்றம் வந்தது எனவும், அதே போல் பஞ்சு வைத்து வழிபாடு செய்யப்பட்ட போது தான் நூலினுடைய விலையேற்றம் அதிகமானது எனவும் ஒரு குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதே போல் நீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கு. நீர் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட போதுதான் சுனாமி ஏற்பட்டது எனவும் சொல்லுவாங்க. இப்படி இந்த சிவமலையில் எப்போதுமே நமக்கு ஒரு எச்சரிக்கையை உணர்த்தக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சிவன்மலை பற்றிய நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். புதிதாக என்ன பொருள் வைத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.